வீவர்ஸ் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். மந்த்லி வைஸ் ரூபாய் 12,400 கிடைக்குங்க. ஆமாங்க, உங்களுக்கு மாதம் மாதம் 12,400 கிடைக்கணும்னா அதற்கு நீங்கள் இப்போ அப்ளை பண்ணலாம். 2025-26ஆம் கல்வியாண்டில் எம்இ, எம்டெக், எம் டிசைன் படிப்புகளை தேர்வு செய்த மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை AICTE வெளியிட்டுள்ளது. மாணவர்களுடைய கேட் சிஇடி ஸ்கோர் அடிப்படையில் மாதந்தோறும் ரூபாய் 12,400 உதவித்தொகை வழங்கப்பட உள்ளது. மாணவர்கள் தாங்கள் பயிலக்கூடிய நிறுவனங்களில் அதற்கான ஐடி பெற்று டிசம்பர் 15க்குள்ள அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதற்கான வெப்சைட்டில் போய் நீங்கள் அந்த ஸ்காலர்ஷிப்புக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ அந்த வெப்சைட்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். மந்த்லி ரூபாய் 12,400 ஸ்காலர்ஷிப்பாக பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே வீவர்ஸ், இந்த பதிவானது பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்க. Okay viewers, thank you for வாட்சிங்.